வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க, இதை குறித்து இந்த வீடியோவில் முக்கியமான தகவல்களை பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகள் எப்படியும் ஒரு நாளைக்கு வெளியிட போகிறாங்க. கண்டிப்பாக நவம்பரில் நடத்தக்கூடிய தேர்வு அக்டோபரில் நடத்தி முடித்தாங்க. ஸோ ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு சில தினங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு முதுகலை பட்டதாரியுடைய முடிவுகளை TRB இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ மக்களே, இதுதான் TRB இணையதளத்தில் இன்னும் ஒரு சில தினங்கள் உங்களுக்கு PGTRB result மற்றும் சிவி லிஸ்ட்டு கொடுக்க போகிறாங்க. தமிழ் தகுதி தேர்வில் நிறைய பீப்புள்ஸ் வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இது நிச்சயமான உண்மை, உண்மை, உண்மை. இதுதான் உண்மைங்க. தயவு செய்து இது புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா எக்ஸாம் எழுதுனவங்ககிட்ட தயவு செய்து கேளுங்க. யாராவது இல்லை நீங்களே எக்ஸாம் எழுதிங்கனாலும் உங்களுக்கே தெரியும், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு இந்த டைம் வந்து காம்ப்ளிகேட்டாக நிறைய கொஷின்ஸ் இருந்திருக்கு. ஸோ இதனால் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் மோஸ்ட் ஆஃப் the people ஒரு 20-30% பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லேயே தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்ற தகவல் நமக்கு அன்அஃபிஷியலாக கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து உண்மையான தகவல் மட்டும்தான், பொய்யான தகவல் கிடையாது மக்களே. அது மட்டுமே கிடையாது, உங்களுக்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா? ஒவ்வொருத்தருமே அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் நிறைய பீப்புள்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி நீங்கள் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணதில் அந்த ஸ்டார் கேள்விகளுக்கு மதிப்பெண்கள் நிச்சயமாக கிடைக்கும். அது 7 மார்க்காக இருந்தாலும் சரி, 5 மார்க்காக இருந்தாலும் சரி, 2 மார்க்காக இருந்தாலும் சரி, நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த வேக்கன்சிஸ் உயர்வு அப்படின்ட்டு எல்லாருமே சொல்லிகிட்டே இருக்கீங்களே சார், எங்கே வேக்கன்சிஸ் உயர்வு காணோம் அப்படின்னு கேட்குறீங்க. ஏன்னா கடந்த ஆண்டுகளில் PRB உடைய TRB உடைய வரலாற்றை திருப்பி பாருங்கள். முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய கொஞ்சம் வரலாற்றை திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வேக்கன்சிஸ் உயர்வுன்றது எப்போ வேணாலும் நடக்கும். சிவி லிஸ்ட்டு விட்ட பிறகு கூட வேக்கன்சிஸ் உயர்வை கொண்டு வந்திருக்காங்க. அதனால் வேக்கன்சிஸ் உயர்வு அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். ஆனால் அது எவ்வளோ இருக்குன்றது யாராலையுமே சொல்ல முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த சிஓ ஆஃபீஸில் எவ்வளோ ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்ற லிஸ்ட்டு எடுத்து ஒவ்வொரு ஆண்டுமே வெளியிடுவாங்க. அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டுடைய இறுதியிலையும் அதோடைய பட்டியல் வெளியிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இப்போ PGTRB ஆசிரியர்கள் எவ்வளோ தேவைப்படுவாங்க அப்படின்ற பட்டியல் வெளியிட அப்போ நமக்கு வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 வேக்கன்சியாக இருக்கலாம், 500 வேக்கன்சியாக இருக்கலாம், 1000 வேக்கன்சியாக இருக்கலாம், 2000 வேக்கன்சியாக இருக்கலாம். ஸோ எவ்வளோ வேக்கன்சிஸ் வேணாலும் இன்க்ரீஸ் செய்ய TRBக்கு முடியும். ஸோ அதை நீங்கள் நம்பலாம், ஓகேங்களா? ஸோ இந்த முதுகலை பட்டதாரியுடைய சிவி லிஸ்ட்டு விரைவில் பப்ளிஷ் ஆகும் 1:1.25 இந்த ரேஷியோவில். ஸோ முதுகலை பட்டதாரியுடைய ஸ்டார் கேள்விகளுக்கு மதிப்பெண்களும் கிடைக்கும், கவலையே பட வேண்டாம். ஏன்னா இது ஸ்டார் கொஷினை பற்றி நிறைய பேர் தெரியாமலே வந்து மொத்தமாக ஸ்டார் கேள்விக்கு மதிப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக கிடைக்கும். ஆல்ரெடி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டார், இந்த ஆண்டோட இறுதிக்குள்ளார 23,000 ஆசிரியர் காலி பணியிட நிரப்பியே தீர்வோன்ட்டு. ஸோ அது எல்லாமே நம்ம எதிர்பார்க்கலாம், முதுகலை பட்டதாரியுடைய வேகன்சிஸ் வந்து உயரும் என்று. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் நிறைய விதமாக சொல்கிறாங்க, ஒன்றுமே கிடையாது, இதெல்லாம் உயர வாய்ப்பே இல்லை அப்படின்லாம் சொல்கிறீங்க. ஆனால் அதெல்லாம் உண்மையே கிடையாது. ஓகேங்களா? ஸோ உண்மையான தகவலை மட்டுமே நாம் உங்களுக்காக ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் கட்டாப் மதிப்பெண்கள் ஒரு 6 டிபார்ட்மெண்ட்டுக்கு. தமிழை பொறுத்த வரைக்கும் 105, பிசிக்கு 98, பிசி முஸ்லீம் 85, எம்பிசி 90, SC 85, SC 80, ST 78, PWD 70. English OC 100, BC 94, BC Muslim 84, MBC 87, SC 83, SC 78, ST 75, PWD 68. Maths டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓசி 107, பிசி 100, எம்பிசி பிசி முஸ்லீம் 89, எம்பிசி 94, SC 88, SCA 82, ST 80, PWD 70. Physics டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓசி 106, பிசி 100, பிசி முஸ்லீம் 87, எம்பிசி மற்றும் டிஎன்சி 95, எஸ்சி 87, எஸ்சிஏ 82, எஸ்டி 78, பிடபிள்யூடி 69. ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஸோ ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓசி 106, பிசி 100, எம்பிசி முஸ்லீம் 87, எம்பிசி 95, எஸ்சி 87, எஸ்சி 82, எஸ்டி 78, பிடபிள்யூடி 69. அடுத்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஓசி 104, பிசி 96, பிசி முஸ்லீம் 84, எம்பிசி 89, எஸ்சி 83, எஸ்சி 77, எஸ்டி 75, பிடபிள்யூடி 67. இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் நிச்சயமாக உங்களுக்கு சிவி செல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தயாராகி கொள்ளுங்கள் இப்பொழுதிருந்தே. ஓஎம்ஆர் ஷீட் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் டவுன்லோட் கொடுப்பாங்களான்றது ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. பொறுத்து நான் பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க, இதை குறித்து இந்த வீடியோவில் முக்கியமான தகவல்களை பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகள் எப்படியும் ஒரு நாளைக்கு வெளியிட போகிறாங்க. கண்டிப்பாக நவம்பரில் நடத்தக்கூடிய தேர்வு அக்டோபரில் நடத்தி முடித்தாங்க. ஸோ ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு சில தினங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு முதுகலை பட்டதாரியுடைய முடிவுகளை TRB இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ மக்களே, இதுதான் TRB இணையதளத்தில் இன்னும் ஒரு சில தினங்கள் உங்களுக்கு PGTRB result மற்றும் சிவி லிஸ்ட்டு கொடுக்க போகிறாங்க. தமிழ் தகுதி தேர்வில் நிறைய பீப்புள்ஸ் வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இது நிச்சயமான உண்மை, உண்மை, உண்மை. இதுதான் உண்மைங்க. தயவு செய்து இது புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எக்ஸாம் எழுதுனவங்ககிட்ட தயவு செய்து கேளுங்க. யாராவது இல்லை நீங்களே எக்ஸாம் எழுதிங்கனாலும் உங்களுக்கே தெரியும், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு இந்த டைம் வந்து காம்ப்ளிகேட்டாக நிறைய கொஷின்ஸ் இருந்திருக்கு. ஸோ இதனால் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் மோஸ்ட் ஆஃப் the people ஒரு 20லேருந்து 30% பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லேயே தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்ற தகவல் நமக்கு அன்அஃபிஷியலாக கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து உண்மையான தகவல் மட்டும்தான், பொய்யான தகவல் கிடையாது மக்களே. அது மட்டுமே கிடையாது, உங்களுக்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா? ஒவ்வொருத்தருமே அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் நிறைய பீப்புள்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி நீங்கள் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணதில் அந்த ஸ்டார் கேள்விகளுக்கு மதிப்பெண்கள் நிச்சயமாக கிடைக்கும். அது 7 மார்க்காக இருந்தாலும் சரி, 5 மார்க்காக இருந்தாலும் சரி, 2 மார்க்காக இருந்தாலும் சரி, நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த வேக்கன்சிஸ் உயர்வு அப்படின்ட்டு எல்லாருமே சொல்லிகிட்டே இருக்கீங்களே சார், எங்கே வேக்கன்சிஸ் உயர்வு காணோம் அப்படின்னு கேட்குறீங்க. ஏன்னா கடந்த ஆண்டுகளில் பிஆர்பி உடைய TRB உடைய வரலாற்றை திருப்பி பாருங்கள். முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய கொஞ்சம் வரலாற்றை திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வேக்கன்சிஸ் உயர்வுன்றது எப்போ வேணாலும் நடக்கும். சிவி லிஸ்ட்டு விட்ட பிறகு கூட வேக்கன்சிஸ் உயர்வை கொண்டு வந்திருக்காங்க. அதனால் வேக்கன்சிஸ் உயர்வு அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். ஆனால் அது எவ்வளோ இருக்குன்றது யாராலையுமே சொல்ல முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த சிஓ ஆஃபீஸில் எவ்வளோ ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்ற லிஸ்ட்டு எடுத்து ஒவ்வொரு ஆண்டுமே வெளியிடுவாங்க. அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டுடைய இறுதியிலையும் அதோடைய பட்டியல் வெளியிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இப்போ PGTRB ஆசிரியர்கள் எவ்வளோ தேவைப்படுவாங்க அப்படின்ற பட்டியல் வெளியிட அப்போ நமக்கு வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 வேக்கன்சியாக இருக்கலாம், 500 வேக்கன்சியாக இருக்கலாம், 1000 வேக்கன்சியாக இருக்கலாம், 2000 வேக்கன்சியாக இருக்கலாம். ஸோ எவ்வளோ வேக்கன்சிஸ் வேணாலும் இன்க்ரீஸ் செய்ய TRBக்கு முடியும். ஸோ அதை நீங்கள் நம்பலாம். ஓகேங்களா? ஸோ இந்த முதுகலை பட்டதாரியுடைய சிவி லிஸ்ட்டு விரைவில் பப்ளிஷ் ஆகும் 1:1.25 இந்த ரேஷியோவில். ஸோ முதுகலை பட்டதாரியுடைய ஸ்டார் கேள்விகளுக்கு மதிப்பெண்களும் கிடைக்கும், கவலையே பட வேண்டாம். ஏன்னா இது ஸ்டார் கொஷினை பற்றி நிறைய பேர் தெரியாமலே வந்து மொத்தமாக ஸ்டார் கேள்விக்கு மதிப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக கிடைக்கும். ஆல்ரெடி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டார், இந்த ஆண்டோட இறுதிக்குள்ளார 23,000 ஆசிரியர் காலி பணியிட நிரப்பியே தீர்வோன்ட்டு. ஸோ அது எல்லாமே நம்ம எதிர்பார்க்கலாம், முதுகலை பட்டதாரியுடைய வேக்கன்சிஸ் வந்து உயரும் என்று. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் நிறைய விதமாக சொல்கிறாங்க, ஒன்றுமே கிடையாது, இதெல்லாம் உயர வாய்ப்பே இல்லை அப்படியெல்லாம் சொல்கிறீங்க. ஆனால் அதெல்லாம் உண்மையே கிடையாது. ஓகேங்களா? ஸோ உண்மையான தகவலை மட்டுமே நாம் உங்களுக்காக ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் கட்டாப் மதிப்பெண்கள் ஒரு 6 டிபார்ட்மெண்ட்டுக்கு. தமிழை பொறுத்த வரைக்கும் 105, பிசிக்கு 98, பிசி முஸ்லீம் 85, MBC 90, SC 85, SC 80, ST 78, PWD 70. English OC 100, BC 94, BC முஸ்லீம் 84, MBC 87, SC 83, SC 78, ST 75, PWD 68. Maths டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓசி 107, பிசி 100, எம்பிசி பிசி முஸ்லீம் 89, எம்பிசி 94, SC 88, SCA 82, ST 80, PWD 70. Physics டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் OC 106, BC 100, BC முஸ்லீம் 87, MBC மற்றும் DNC 95, SC 87, SCA 82, ST 78, PWD 69. Physics டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஸோ ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓசி 106, பிசி 100, எம்பிசி முஸ்லீம் 87, எம்பிசி 95, எஸ்சி 87, எஸ்சி 82, எஸ்டி 78, PWD 69. அடுத்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஓசி 104, பிசி 96, பிசி முஸ்லீம் 84, எம்பிசி 89, எஸ்சி 83, எஸ்சி 77, ST 75, PWD 67. இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் நிச்சயமாக உங்களுக்கு சிவி செல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தயாராகி கொள்ளுங்கள் இப்பொழுதிருந்தே. ஓஎம்ஆர் ஷீட் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் டவுன்லோட் கொடுப்பாங்களான்றது ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. பொறுத்து நான் பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.